வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். தமிழின் அழகு. ஒரு நாள் சோழனவையில் புலவர்கள் பெருமக்கள் பலரும் குழுமியிருந்தனர். ஔவையாரை இழிவுபடுத்தும் நோக்குடன் கம்பர் தன் குறும்பினை ஆரம்பித்தார். ஔவையாரை நோக்கி ஒரு காலடி நாலிலை பந்தலடி என்று சிலேடையாக ஒரு தொடரை சொன்னார். எஞ்சியவற்றை சொல்லி செய்யுளை முடிக்க வேண்டுமென்று ஔவையாரிடம் கூறினார். கம்பரின் குறும்பினை ஔவையார் புரிந்து கொண்டார். அதே பாணியில் பாடலாகச் சொல்லி கம்பரை வாயடங்கச் செய்தார். எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேற் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயடா. எட்டேகால் லட்சணமே அவலட்சணமே, எமனேறும் பரியே எமனின் வாகனமான எருமையே, மட்டில் பெரியம்மை வாகனமே அளவு கடந்த மூதேவியின் வாகனமான கழுதையே, முட்டமேற்கூரையில்லா வீடே முழுவதும் மேற்கூரை இல்லாது போன வீடாகிய குட்டிச் சுவரே, குலராமன் தூதுவனே குல திலகரான இராமனின் தூதனாகிய அனுமானின் இனமே, ஆரையடா சொன்னாயடா, அடே ஆரைக்கீரையைச் சொன்னாயடா என்பது பாடலின் விடையும் பொருளும் ஆகும். ஔவையார் சிலேடையாகப் பாடி தமிழை மிக மிக அழகுபடுத்தி கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.